கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு ஸ்தோத்திரம். நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழணும், இல்லை ஒரு குணசாலியான ஒரு பையன், குணசாலியான ஒரு ஸ்திரீ, இல்லை ஒரு நல்ல கேரக்டரான பையன் அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய நேரம் வாழணும்னு நம்ம ஆசைப்பட்டிருக்கோம் இல்லையா? நிறைய பேர் ஆசைப்படுறோம், சில பேர் ஆசைப்படுறதில்ல. பட் ஆசைப்படுறவங்களுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணலாம்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா பழைய ஏற்பாட்டில் ரூத்து தான். ரூத்தை வந்து போவாஸ் வந்து எப்படி ஒரு சாட்சி கொடுக்குறாருன்னா, அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். ரூத் 3:11, இப்போதும் மகளே, நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன், நீ குணசாலி என்பதை என் ஜனமாகிய ஊராரெல்லாம் அறிவார்கள். குணசாலிங்கிறது யாருக்கெல்லாம் தெரியுமா? ஊராரெல்லாம். ரூத் பற்றி எல்லாத்துக்கும் தெரியும் இல்லையா? ரூத் வந்து ஒரு மோவாபிய ஸ்திரீ. மோவாபைட்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா லோத்தின் வம்சத்தில் வந்தவங்க. ஆபிரகாம் லோத் உங்களுக்கு தெரியும். லோத்தின் வம்சத்தில் கடவுளுக்கு பிரியமில்லாத ஒரு ஜெனரேஷன், அதாவது சபிக்கப்பட்ட ஒரு ஜெனரேஷன்னா மோவாபியரும் அம்மோனியரும். அந்த மோவாபிய ஸ்திரீயை என்ன பண்ணுறாங்க, யூதா ஜனத்தில் இருக்கிற ரெண்டு பேருக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க இல்லையா? ரெண்டு மோவாபிய ஸ்திரீகள் ரெண்டு பசங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. அதில் ஒரு பொண்ணு தான் வந்து ரூத். ஸோ அந்த ரூத் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஹஸ்பண்டை வந்து சின்ன வயசுலேயே இறந்துடுறாங்க. இறந்த உடனே அவங்க மாமியாராகிய நகோமியை அவங்க விட்டு போகிறதே இல்லை. அவங்க அந்த கேரக்டர் நீங்கள் பாருங்களேன், அவங்க சொல்கிறாங்க, நீ என்னை விட்டு போயிருமா, நீ வேற கல்யாணம் பண்ணிக்கோ, உன் ஜனத்தாண்டைக்கு போயிருன்னு சொன்னால் இவங்க என்ன சொல்கிறாங்க, நான் போகமாட்டேன், நான் உங்கள் கூட தான் போவேன், நீங்கள் எங்கே போனாலும் உங்கள் கூட வருவேன், உங்கள் ஜனம் தான் எங்கள் ஜனம், உங்கள் கடவுள் தான் எங்கள் கடவுள்னு சொல்லிட்டு அந்த ஒரு வைராக்கியம், வழிதப்பி போன ஒரு ஜெனரேஷன்ஸ், தன் தகப்பனும் தன் தாயும் வந்து ஒரு சபிக்கப்பட்ட ஒரு ஜெனரேஷன்ஸில் இருந்தாலும் இல்லையா, அவர்களுடைய பாவமுள்ள வாழ்க்கையில் ஒரு ஜெனரேஷனில் இருந்தாலும் இந்த ரூத் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, கர்த்தரிடத்துல திரும்பி வராங்க. அதுதான் ஒரு பெரிய ஒரு குணசாலியான வாழ்க்கை இல்லையா? நிறைய பேர் அப்படிதானே, எங்கள் அப்பா அம்மா பாவம் பண்ணிட்டாங்க, எங்கள் அப்பா அம்மா சரியில்லை, அதனால தான் நான் சரியில்லைன்னு சொல்லி சொல்கிற இந்த காலத்தில் அவங்க அப்பா அம்மா எல்லாமே வந்து ஒரு பாவத்தின் பிடியில் இருந்த ஒரு ஜெனரேஷன்ஸ், கடவுள் அருவருத்த ஒரு ஜெனரேஷனான பீப்புள். அந்த ஜெனரேஷன்ஸ்ல இருந்து நம்முடைய கர்த்தரை வந்து அவங்க பின்பற்றுறாங்க. இல்லை, இது எவ்வளோ பெரிய ஒரு மனமாற்றம் பாருங்களேன். இது எல்லாத்துக்குமே வராது இல்லை, ஈஸியாக வரவே வராது இல்லையா? நம்ம எப்பவுமே வந்து நம்ம அப்பா அம்மா செய்கிறத நம்ம செய்வோம். ஆனாலும் பாருங்களேன், அவங்க அப்பா அம்மா செய்கிறது தவறு, உண்மையான தேவன் யார் என்று புரிந்து கொண்டு யூதா தேசத்துக்கு வராங்க இல்லை. அது மட்டும் இல்லை, போவாஸ் வந்து சொல்லுவார் இல்லையா, நீ வந்து மாமிக்கு நீ பண்ணது இல்லையா, மாமியார் வயசான மாமியார் அவங்கள விட்டுட்டு போல, அவங்களுக்காக இல்லை ரொம்ப வறுமையில் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க போய் என்ன பண்ணுறாங்க, கதிர்களை போய் அவங்க சிந்தனை கதிர்களெல்லாம் பொறுக்கிட்டு வராங்க. யாருக்காகனா அவங்க மாமியாருக்காகவும் அவங்களுக்காகவும் இல்லையா. இந்த கஷ்டமான காலகட்டத்திலும் அவங்க மாமியார் விட்டு போகவே இல்லை, போயிருக்கலாம். போவாஸ் சொல்லுவார் இல்லையா, நீ உங்கள் மாமியை நீ அவ்வளோ அழகாக பார்த்துக்கிட்ட, அதே மாதிரி வந்து நீ நினச்சிருந்தா ரொம்ப வயசு குறைந்த பசங்கிட்ட, ஏன்னா போவாஸ் வந்து வயசானவர், நீ என்கிட்ட வராமல் நீ எப்படி இருந்திருக்கலாம், அழகான ஒரு ஆண் பின்னாடி நீ போயிருக்கலாம், வயசு பையன் பின்னாடி நீ போயிருக்கலாம். ஆனாலும் நீ அதெல்லாம் விட்டுட்டு கர்த்தர் சொன்னபடி லேவியராகமத்தில் எப்படி கர்த்தர் சொன்னார் அந்த கட்டளைகளும் கற்பனைகளும் பின்பற்றுறதுக்காக நகோமி சொன்னதை கேட்டுட்டு அப்படியே யூதா தேசத்துக்கு வந்துட்டு அந்த கற்பனை கடவுள் கொடுத்த அந்த கற்பனைகளை செய்யறதுக்காக நீ எங்கிட்ட வந்ததுக்காக கடவுள் வந்து உன்னை ஆசீர்வதிப்பார், உன்னை விடமாட்டேன், கர்த்தர் வந்து உன் மேலே சந்தோஷமா இருக்கிறாரு, பயப்படாதேன்னு சொல்லி போவாஸ் சொல்றார். அந்த ஒரு குணசாலியான ஸ்திரியை தான் நம்ம இன்னைக்கு பார்க்குறோம் இல்லையா? நம்ம வாழ்க்கையில நம்ம பார்ப்போம், நம்ம கர்த்தரை வந்து முழு இருதயத்தோடு நம்ம தேடுறோமா? என்ன நடந்தாலும் சரி, என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, நான் கடைசி வரைக்கும் கர்த்தரோடு இருப்பேன், ஏசப்பா சொல்றதை நான் கேட்பேன் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்ல முடியுமா இல்லையா? எப்படி வந்து ரூத் சொல்றாங்க இல்லையா, என்ன ஆனாலும் சரி நான் உங்களை விட்டு நான் போக மாட்டேன், உங்களுடைய தேவன் தான் என்னுடைய தேவன் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியுமா? ஒரு சின்ன கஷ்டங்கள், ஒரு சின்ன பாடுகள் வந்தால் நம்ம தேவனை விட்டு வழி விலகி போயிடணும். நிறைய நேரத்தில் அந்த உலகத்தின் காரியங்களுக்கு பின்னாடி நம்ம போயிடுறோம். எப்படி வந்து ரூத் வந்து போவாஸ் கூடவே இருந்தாங்களோ அந்த மாதிரி நம்ம இல்லாமல் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம கண்களின் இச்சைக்கு பின்னாடி போயிடுறோம், இல்லை மாம்சத்தின் இச்சைக்கு பின்னாடி போயிடுறோம், இல்லை ஒரு உலக பெருமைக்குள்ளே நம்ம இருதயத்தில் இருக்கிற தேவையில்லாத ஒரு காரியங்களுக்கு நம்ம வந்து இடம் கொடுத்துட்டு அதுக்கு பின்னாடி நம்ம போயிடுறோம். ஸோ நம்மளை பார்த்து நம்மளுடைய அப்பா அம்மாவோ, நம்ம கூட பிறந்தவங்களோ, நம்ம ஊராரோ, நம்ம பிள்ளைகளோ நம்மளை பார்த்து குணசாலியான ஸ்திரீ, ஒரு குணசாலியான பையன், இவனை மாதிரி ஒரு கேரக்டர் இல்லை நம்ம சாட்சி கொடுக்க முடியுமா? இப்போ நமக்கு அந்த சாட்சி கிடைக்கணும்னா நம்ம தேவனோடு ஐக்கியமாக இருக்கணும் இல்லையா? நீங்கள் பார்த்தீங்கன்னா ரூத் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா போவாஸோட காலு கீழே போய் படுத்துக்குவாங்க. நம்மளும் இன்றைக்கி அப்படிதான் இயேசு கிறிஸ்து அண்டையில் போய் அவருடைய பாதத்தை தழுவும் போது அவர் என்ன பண்ணுவார், நம்மளோட குறைவுகளெல்லாம் நீக்கிடுவார், நம்ம பழைய பாவக்கரைகளெல்லாம் நீக்கிடுவார். எப்படி வந்து ரூத் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஜெனரேஷன்ஸான கர்ஸ் இல்லையா, சந்ததி சந்ததியாக சபிக்கப்பட்ட ஒரு சந்ததியை அவர் என்ன பண்ணுறாரு, அவர் அப்படியே ரிமூவ் பண்ணுறாரு இல்லை, அந்த பாவங்களெல்லாம் ரிமூவ் பண்ணி இயேசு கிறிஸ்து அவருடைய சந்ததியில் வந்து இவங்க வர்றாங்க. மத்தேயு 1ஆம் அதிகாரம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரூத்தை பற்றி போட்டிருக்கு இல்லையா, போவாஸும் ரூத்தையும் பற்றி போட்டிருக்கு. இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா தாவீதோட தாத்தா பாட்டி இல்லை, இயேசு கிறிஸ்துவோட முற்பிதாக்கள் இவங்க. அதுதான் கடவுள் சொல்கிறார்ல, நீ என்ன எங்கே மகிமைப்படுத்துறியோ நான் உன்னை மகிமைப்படுத்துவேன். எப்படி ரூத் வந்து தேவனை அறியாத ஒரு ஜனத்திலிருந்து வந்தாலும், தேவனை விட்டு விலகி போன ஒரு ஜனத்திலிருந்து வந்தாலும் கடவுள் அவங்களை எடுத்து பயன்படுத்தி கர்த்தருடைய சந்ததியில், நம்ம ரட்சகராக இயேசு கிறிஸ்துவ சந்ததியில் அவங்கள வர வச்சாங்க. அதுதான். ஸோ இன்றைக்கி நம்ம பார்ப்போம், நம்ம வாழ்க்கையில் எதெல்லாம் நமக்கு தேவனுக்கு பிரியமில்லாமல் இருக்குது, எதெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணணும், எதெல்லாம் நம்ம பின்பற்றணும். நான் ரூத்தை போல கடைசி வரைக்கும் நான் வந்து உங்கள் கடவுளையே நான் பின்பற்றுவேன், என்ன பிரச்சனை வந்தாலும், என்ன சிறுமை வந்தாலும், என்ன குறைகள் வந்தாலும் உண்மையே நான் பின்பற்றுவேன்னு சொல்லிட்டு அந்த ஒரு நல்ல குணமான வாழ்க்கை நம்ம வாழ்வோம். கர்த்தருக்கு நம்ம பிரியமாய் வாழ்வோம், மற்றவங்களுக்கு ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வோம். கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.